வணக்கம் முருகன் திருநெல்வேலி. உங்களில் வந்து ஒரு மனுஷன் வந்து தான் பிள்ளைக்கு வந்து மீனை கேட்டால் பாம்பை பிடிச்சு கொடுப்போமா? கட்டாயமாக கொடுக்க மாட்டோம். ஒரு அப்பம் கேட்டால் கல்லெடுத்து கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். பொல்லாத மனுஷனாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கணுன்னு ஆசைப்படுறீங்க. உங்களை படைத்த கடவுள் வந்து நீங்கள் எப்படி கேட்குறீங்க அதை தாண்டி உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். தன்னிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையை மாத்திரம்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இப்படி ஒரு வேத வசனம். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தகப்பன்னா நான் சாப்பிட்டேனோ இல்லையோ என் பிள்ளை திருப்தியாக சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய நான் தகப்பனாக இருக்கிறனால அதோட வழி எனக்கு தெரியும். நான் மட்டும் இல்லை, ஒவ்வொரு தகப்பனும் அப்படி தான் இருப்பாங்க. அப்போது நம்மளே இந்த விஷயத்த வந்து அவ்வளோ ஹேண்டில் பண்ணுறோம். நம்ம ஒரு பிள்ளை வந்து நல்லதாக இருக்கணும், நல்லதை சாப்பிடணும், நல்லா லைஃப்பை வாழணும், எக்ஸலண்ட்டான ஒரு முன்னேற்றத்திற்கு போகணும் அப்படின்னு. உங்களை படைத்த கடவுள் வந்து உங்களை பார்க்கும் பொழுது அப்படி இருக்கார். என் பிள்ளை சோர்வடைஞ்சிடக்கூடாது, உடஞ்சி போயிடக்கூடாது, எதுலேயும் குறைவுபட்டுறக்கூடாதுன்றதில் ரொம்ப கவனமாக இருக்கிறார். அதனால் நீங்கள் வேண்டிக் கொள்கிறத விட பெஸ்ட்டாக தான் உங்களுக்கு செய்வேன்னு சொல்கிறார். உங்களுக்கு ஏதாவது குறைவுபடுது இல்லை அப்படின்னா உங்களை கிரியேட் பண்ணவர் சொல்கிறார், உங்களை படைச்சவர் சொல்கிறார். உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கார். அந்த அப்பாட்ட நீங்கள் சொல்லுங்கள், அப்பா எனக்கு இது குறை இருக்குது அப்படின்னு. அந்த குறைய நன்மையாக உங்களுக்கு செஞ்சு தருவேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறேன். நீங்கள் அவரை நம்பலாம். ஏன் அப்படின்னா, நான் ஒரு தகப்பன், என் பிள்ளையில தலையில் எத்தனை முடி இருக்குன்னு நான் ஒரு நாளும் எண்ணதில்லை. ஆனால் உங்களை படைச்ச கடவுள் சொல்கிறாரு, உன் தலையில் உள்ள இருக்க எத்தனை முடி இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம மேலே எவ்வளோ ஒரு கரிசனையாக இருப்பார். அதனால் அந்த கரிசனமிக்க தகப்பனை ஒரு நாளும் கைவிட்டுறாதீங்க. எது வேணும்னாலும் நீங்கள் தைரியமாக அவரை அப்ரோச் பண்ணுங்கள். கேட்டதெல்லாம் விட அதிகமாக அவர் உங்களுக்கு செஞ்சு தருவார். ஓகே, bless you.